வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலாண்மை நூல் motivation அளிக்கும் ஒரு சிறந்த நூலாக இருக்கிறது. அத்தியாயம் ஐந்து. வாசிப்பவர் மதுமிதா. உந்து சக்தி. உங்கள் வீட்டு பால்கனியில் நின்று கொண்டு வேடிக்கை பார்க்கும் பழக்கம் உண்டா? எதிரில் தெரியும் சாலையில் போவோர் வருவோரையும் வாகனங்களையும் பார்ப்போம். சில சமயம் தொலைவில் ஏதாவது சுவாரஸ்யமாக நடக்கும்போது சற்று எட்டி பார்ப்போம். அதுவே நம் வீட்டு பால்கனியின் மறுபுறம் ஏதாவது நடக்கும்போது நம் கண்களுக்கு தெரியாது. அப்போது என்ன செய்வோம்? மேலே மொட்டை மாடிக்கு செல்வோம். இன்னும் சற்று உயர்ந்த இடத்துக்கு சென்று பார்க்கும்போது இடையில் தாழ இருக்கும் கட்டிடங்கள் போன்ற தடைகள் மறைக்காமல் நமக்கு ஒரு முன்னூற்றி அறுபது கோண பார்வை கிடைக்கும். வாழ்க்கையிலும் இப்படித்தான். நம் பலவித சிந்தனைகளினால் நமக்குள் ஏற்பட்டு இருக்கும் தாக்கங்களின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை அணுகும்போது நாம் பார்க்கும் கோணம் முழுமையாக இல்லாமல் இருக்கலாம். அதனால் நம் கோணத்திலிருந்து தெரிவதே முழுமையான அல்லது உண்மையான உருவம் என்று முடிவெடுக்க முடியாது. வேறொரு கோணத்திலிருந்து அதே உருவம் வேறு விதமாக தெரியலாம். அதனால் பலவித கோணங்களிலிருந்தும் உண்மையான நிலையை அறியும் போது நம் மனதில் ஒரு வேலையை செய்வதற்கான உந்துதல் தானே ஏற்படும். இப்படி ஒரு விஷயத்தின் அல்லது ஒரு வேலையின் முழுமையை அறிந்து உணர்ந்து கொள்ளும் உணர்வு நம்முள் ஏற்படுத்தும் உந்து சக்தி மூலம் செயற்கரிய செயல்களையும் செய்ய முடியும். மகாபாரத போரில் அர்ஜுனன் தன் நெருங்கிய உறவினர்களுடன் மோதி கொள்வதா என்று மனம் கலங்கி தன் வில்லையும் அம்பையும் கீழே போட்டுவிட்டு செயலற்று நின்றபோது அவனிடம் ஆன்மாவிற்கு அழிவில்லை என்பதையும் வாழ்வின் உண்மையையும் விளங்க வைத்தார் கிருஷ்ணன். பகவத்கீதையின் இரண்டாம் அத்தியாயத்தில் இந்த கருத்து சொல்லப்படுகிறது. தான் தன் உறவுகள் என்ற நிலைக்கப்பால் தர்மத்தை பற்றி சிந்திக்கச் சொன்னார் கிருஷ்ணன். உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தர்ம வழியில் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் தன் கடமையை செய்வதன் அர்த்தத்தை விளக்குகிறார். தன் உறவு என்ற குறுகிய சிந்தனையிலும் உணர்ச்சியிலும் கட்டுண்டு இருக்கும்போது உண்மையும் தர்ம நிலையும் கண்களுக்கு புலப்படா. அந்த மனநிலையில் அறிவார்ந்த சிந்தனைக்கு இடமில்லாமல் போகும். அறிவு மங்கிப்போன நிலை அழிவின் ஆரம்பம் என்று எடுத்துரைக்கின்றார்.
செயலற்று இருப்பதும் தவறு என்று சொல்லும் கண்ணன் செயல்பட வேண்டும். அதுவும் அவரவர் தர்மத்தை காப்பதற்காக அல்லது ஒரு செயலில் உண்மையான ஈடுபாட்டுடன் அதன் விளைவாக என்ன பலன் கிட்டும் என்ற சிந்தனை இல்லாமல் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இன்றி செயல்படும் செயலே உத்தமமானது என்று வலியுறுத்துகிறார். செயலற்று இருக்கும் அர்ஜுனனுக்கு ஊக்கமூட்ட பலனை பற்றி கவலைப்படாமல் தன் கடமையை செய்ய வேண்டியதன் பலவாறு உதாரணங்கள் காட்டுகிறார். ஒரு சாலையில் போய்க்கொண்டு இருக்கும்போது திடீரென்று ஒருவன் வாகனத்தில் அடிபட்டு விழுவதை பார்க்கிறீர்கள். உடனே ஓடிப்போய் உதவி செய்கிறீர்கள். அந்த சமயத்தில் ஜனாதிபதி விருது கிடைக்குமென்றோ அல்லது விழுந்தவர் பாராட்டுவார் என்றோ அல்லது வேறு எதையோ எதிர்பார்த்தோ செய்யவில்லை. தன்னிச்சையாக ஒரு சக மனிதனாக நீங்கள் உணர்ந்த கடமை அது. அதுபோல் அலுவலகத்தில் ஒரு வேலையில் ஈடுபடும் போது அந்த வேலையில் உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் செய்யும் போது அங்கே ஒரு அலாதி சக்தி பிறக்கிறது. நமக்கு பிடித்த வேலையில் ஈடுபடும் போது எனக்கு பிடித்ததை நான் ரசித்து செய்கிறேன். இதனால் வரும் பலன், பணம், புகழ் போன்றவை தன்னிச்சையாக பை ப்ராடக்ட்ஸாக வருபவை. இவற்றை எதிர்பார்த்து நான் செய்யவில்லை என்ற மனோபாவத்துடன் ஈடுபடும் போது அந்த வேலை உண்மையாகவே பரிமளிக்கும். எம் எஸ் சுப்புலட்சுமி பாடும்போது கவனித்துள்ளீர்களா? ஆத்மார்த்தமான ரசனையுடன் கூடிய ஈடுபாட்டுக்கு அவரைவிட சிறந்த உதாரணம் எனக்கு தெரியவில்லை. புகழ் பெற்றவர்கள் என்றில்லை, சாதாரண வேலையில் உள்ளவர்களிலும் கூட இப்படி தன்னை மறந்து தன் வேலையில் ரசித்து ஈடுபடுபவர்கள் பலர் உண்டு. இப்படி எந்த ஒரு செயலிலும் எண்ணத்திலும் கிடைக்கப் போகும் பலனை நல்லதோ கெட்டதோ மனதில் கொள்ளாமல் கடமையுணர்ச்சியாலோ அல்லது உள்ளார்ந்த ஆர்வத்தாலோ செய்யும் போது நினைக்கும் போது அங்கே சக்தி உருவாகிறது. அப்படிப்பட்ட சக்தி உருவாகும் எந்த ஒரு தனி மனிதரும் நிறுவனமும் அல்லது அமைப்பும் பெருமைக்குரியதாக பல சாதனைகளை ஏற்படுத்த முடியும். நீங்கள் கேள்விப்படும் எந்த ஒரு வெற்றி கதையின் பின்புலத்திலும் இப்படி ஒரு பலன் கருதாத ஈர்ப்பும் கடமையும் ஆதாரமாக இருப்பதை கவனியுங்கள். நாம் வேலை செய்யும் இடமும் ஒரு போர்க்களம்தான். இங்கே எதிரிகள் பெரும்பாலும் நம் எதிர்மறை சிந்தனை ஓட்டங்களை.
நமக்கு என்ன ஆதாயம் அல்லது நம் பிரிவுக்கு என்ன ஆதாயம் என்ற குறுகிய சிந்தனையிலிருந்து விடுபட்டு இது நம் நிறுவனம் என்ற கடமையுணர்வுடனும் நம்முடைய உண்மையான பங்களிப்பினால் நிறுவனம் மேம்படும் என்ற பரந்த கண்ணோட்டத்துடனும் நம் வேலையில் ஒரு ஆத்மார்த்தமான ஈடுபாட்டுடன் வேலை செய்யும் போது நாமும் மேம்படுவோம், நம் நிறுவனமும் மேம்படும். அந்த பிணைப்பு ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணம் நம் திறமைக்கும் ஆர்வத்துக்கும் வாய்ப்பு இருக்கும் வேலை சூழல். பிரபல கார்ட்டூனிஸ்ட் ஆர் கே லக்ஷ்மண் ஒரு பத்திரிகை அலுவலகத்தில் ஆரம்ப நாளிலிருந்து வேலை பார்க்கிறார். தேசிய அளவில் பல விருதுகள் வாங்கியும் உலகளவில் பிரபலமான பின்னரும் அவர் இன்னும் அந்த பத்திரிகையிலேயே தொடர்ந்து இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் பணத்தை அள்ளித்தர பல பத்திரிகை நிறுவனங்கள் காத்திருந்திருக்கின்றன. ஆனால் ஓரளவுக்கு மேல் அவருக்கு பணம், பதவி என்ற எதுவும் பொருட்டாக இல்லை. தன் மனதுக்கு திருப்தியாக, ஆத்மார்த்தமாக, தன் இயல்புடன் இதமாக ஒத்துப்போகக்கூடிய, சுதந்திரமாக செயலாற்றக்கூடிய, தன் திறமைக்கு சவால் நிறைந்த ஒரு வேலை சூழல் அவருக்கு முக்கிய தேவை. அது அவருக்கு அங்கே தாராளமாக கிடைத்தது. அவர் ஆத்ம தேவை பூர்த்தியானதால் வேறெங்கும் போகும் சிந்தனை அவருக்கு வரவில்லை. நம் அனுபவங்களிலும் இப்படி பலரை சந்தித்திருப்போம். பல வருடங்களாக ஒரே நிறுவனத்தில் விசுவாசமாக உழைக்கும் மேலாளர்கள், தொழிலாளிகள் இப்படி பலர். பெரும்பாலும் இவர்களுக்கு அதிக பணத்தை விட ஆத்ம தேவை முக்கிய வேட்கையாக இருக்கும். மனிதவள மேம்பாட்டுத்துறை சம்பந்தமாக சமீபத்தில் செய்யப்பட்ட பெரும்பாலான ஆய்வுகளில் இன்றைய தலைமுறை ஊழியர்கள் தாங்கள் செய்யும் வேலையில் ஆத்ம திருப்தியைத்தான் எதிர்பார்க்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. பல நிறுவனங்களில் இன்று தங்களிடமிருந்து வெளியேறும் ஊழியர்களிடம் ஒரு நேர்காணல் எடுக்கும் வழக்கம் இருக்கிறது. இந்த நேர்காணல்கள் பலவற்றில் ஆத்ம திருப்தி தங்களுக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்ற காரணம் முக்கிய காரணமாக உள்ளது. பணமும் பதவியும் ஓரளவுதான், மன திருப்தி மிக அவசியம். எந்த நிறுவனத்தில் ஊழியர்கள் இப்படி ஒரு ஆத்மார்த்தமான பிடிப்புடன் ஈடுபாட்டுடன் வேலை செய்கின்றனரோ அந்த நிறுவனத்தில் நிச்சயம் செழுமை இருக்கும். தங்கள் திறமைக்கு ஊக்கமளிக்கும் நிறுவனத்தில் இந்த திருப்தியான ஊழியர்கள் தான் என்ற குறுகிய சிந்தனையிலிருந்து விடுபட்டு தங்கள் நிறுவனம் என்ற ஒரு முன்னூற்றி அறுபது டிகிரி கோண பார்வையுடன் தங்கள் வேலையில் ஈடுபடுவார்கள். நிர்வாக இயல் நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். கர்ட் காஃப்மன், First break all the rules என்ற புத்தகத்தை எழுதியவர். புத்தகத்தின் பெயரை கேட்ட உடனேயே நமக்கு ஒரு ஆர்வம் உண்டாகும். முதலில் விதிகளை மீறுங்கள் என்று ஒருவர் சொல்வதாவது, ஏதேனும் ஒரு தெரிந்த வழியில் நியமிக்கப்பட்ட விதிகளின்படி செக்குமாடு போல் உழன்று கொண்டிருப்பதை விட மனதுக்கு பிடித்தமான முறையில் நமது ஆக்க சக்திக்கு வடிகாலாக அமையும் பணிகளில் ஈடுபடும் போது நம் சக்தி பல மடங்கு பெருகுகிறது என்கிறார் இவர். இப்படி ஊழியர்களின் உள்ளார்ந்த ஆர்வத்தை இனம் கண்டுபிடித்து அதற்கேற்றாற்போல் வேலை கொடுப்பதை என்கேஜ்மெண்ட் என்று சொல்கிறார் இவர். இப்படி யாருக்கு என்ன திறன் என்று கண்டுபிடிக்கும் ஆய்வுக்கு என்கேஜ்மெண்ட் கொஷியன்ட் என்று குறிப்பிடுகிறார். தன் ஆர்வம் மற்றும் திறமைக்கேற்ப வேலை கிடைக்கும் எந்த ஊழியரும் தன் வேலையில் ஒரு இயல்பான உற்சாகத்துடன் ஈடுபடுவார். ஒரு ஊழியரின் திறமை மற்றும் உள்ளார்ந்த ஆர்வம் இவற்றை இனம் கண்டுகொண்டு அதன்படி வேலை கொடுக்கப்பட்டால் அந்த ஊழியருக்கு எப்போதும் ஒரு உந்து சக்தி இருந்து கொண்டிருக்கும். புதிது புதிதாக தன் வேலையில் ஏதேனும் யுக்தியை கையாண்டு சக ஊழியரையும் அரவணைத்து கொண்டு செல்வார். அவரது விரிந்த பார்வையில் நிறுவனத்தின் நன்மை முக்கியம் என்று தோன்றும். உற்பத்தி பெருகுவதற்கான வழிகளை மேற்கொள்வார் என்பது இந்த சித்தாந்தத்தின் சாரம். தன் ஆர்வத்திற்கு ஈடு கொடுக்கும் வேலை இருந்தால் ஊழியர்கள் எளிதில் ஒரு நிறுவனத்தை விட்டு விலக மாட்டார்கள் என்கிறார் காஃப்மேன். இன்று ஒரு நிறுவனம், நாளை மற்றொன்று என்று ஊழியர்கள் சட்டை மாற்றுவது போல் மாறும் இந்நாளில் பல நிறுவனங்களில் இன்று திறமையுள்ள ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்வது ஒரு சவாலான விஷயம். சரி, யாருக்கு என்ன திறன் என்று எப்படி இனம் கண்டுகொள்வது? இதற்கும் நம் காஃப்மேன் பனிரெண்டு உத்திகள் சொல்கிறார். ஊழியர்களிடம் பனிரெண்டு கேள்விகள் அடங்கிய ஒரு கேள்வித்தாளை கொடுத்து அதற்கு அவர்கள் பதில் சொல்லும் விதத்திலிருந்து அவர் அந்த நிறுவனத்தில் எவ்வளவு ஆர்வத்துடன் வேலை செய்கிறார் என்று புரிந்து கொள்ளலாம். என்னிடமிருந்து இங்கே என்ன எதிர்பார்க்கப்படுகிறது? நான் நன்றாக இங்கே வேலை செய்வதற்கு உகந்த வகையில் எனக்கு வேண்டிய எல்லா உதவிகளும் கிடைக்கின்றனவா? என் திறமை ஊக்குவிக்கப்படுகிறதா? கடந்த ஏழு நாட்களில் நான் செய்த வேலைக்கு எனக்கு பாராட்டு கிடைத்ததா? என் சீனியர் என்னை ஒரு ஊழியராக பார்க்கிறாரா அல்லது நண்பனாக என்னுடன் தன் எண்ணங்களை பகிர்ந்து கொள்கிறாரா?
என் யோசனைகள் இங்கே மதிக்கப்படுகின்றனவா? இந்த நிறுவனத்தின் அடிப்படை குறிக்கோள், உற்பத்தி, என் வேலை இதற்கு முக்கியம் என்ற எண்ணத்தை எனக்கு கொடுக்கிறதா? இந்த ரீதியில் இந்த பனிரெண்டு கேள்விகளின் வரிசை இருக்கிறது. இந்த சித்தாந்தத்தின் அடிப்படை ஒரு ஊழியருக்கு தன் உத்தியோகம், தன் முன்னேற்றம் என்ற நிலை தாண்டி தன் நிறுவனத்தின் பொது நன்மை என்ற விரிந்த மனப்பான்மை அவர் மனதில் இயல்பாக பதிந்துள்ளதா என்று அறிவதே. முன்பே சொன்னபடி மேற்கூறிய திருப்தி நிலைகள் அவருக்கு இருக்கும் பட்சத்தில் நிறுவனம் என்ற விரிந்த கோணப் பார்வையும் அவருக்கு இயல்பாக தானே வந்துவிடும். பெப்சிகோ நிறுவனத்தின் இன்றைய தலைவர் இந்திரா நூயியும் இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் தலைவர் நந்தன் நிலக்னியும் ஒரு உரையாடலில் கலந்து கொண்டனர். உரையாடலின் முடிவில் நிலேகானி கூறினார், எங்கள் நிறுவனத்தில் ஊழியர்களுக்கு அவர்கள் திறமைக்கு சவால் விடும் வண்ணம் அதிக அளவில் இலக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்கள் ஒரு பெரும் உற்சாகத்துடனும் ஈடுபாட்டுடனும் வேலை செய்வார்கள். இப்படி ஒரு பிடிமானத்தை உண்டாக்கிவிட்டோமானால் நிச்சயம் நமக்கு முக்கால்வாசி வேலை முடிந்த மாதிரிதான் என்றார். இதற்கு பதில் கூறிய நூயி, உண்மைதான், எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னவென்றால் ஒரு ஊழியருக்கு வேறொரு நிறுவனத்திடமிருந்து நம் நிறுவனத்தின் அனுகூலங்களுடன் ஒரு வாய்ப்பு வந்து பின்னரும் அவர் நம் நிறுவனத்தில் தொடர்ந்து இருக்க நேர்வது. அப்படி நேரும்போது நாம் அவரது நம்பிக்கையை ஏற்கனவே இழந்துவிட்டாலும் தொடர்ந்து அவரை வலுக்கட்டாயமாக தக்க வைத்து கொண்டுள்ளோம் என்று பொருள். நம் நிறுவனத்தின் மேல் அவரது பற்று ஆழமாக இருந்திருந்தால் அடுத்த நிறுவனத்திலிருந்து வரும் அழைப்பை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து பேசவே மறுத்தல்லவா இருப்பார். ஒரு நிறுவனத்தில் எனக்கு உண்மையான ஆர்வத்துடன் வேலை செய்யும் போது மற்ற எந்த அழைப்பும் எனக்கு ஒரு பொருட்டாக தோன்றாது. இந்த நிலை நம் ஊழியர்களிடம் ஏற்படும் வண்ணம் நம் நிறுவனம் நடந்து கொண்டால் நிச்சயம் வெற்றி நமதே. ஏனென்றால் ஒரு நிறுவனத்தின் அடிப்படை ஆதாரம் மற்றும் சக்தி அதன் உற்சாகமான ஊழியர்களே, இதர சொத்துக்களோ அல்லது லாபங்களோ அல்ல. அனுபவம் சொன்ன வார்த்தைகள். அத்தியாயம் ஐந்து முடிவுற்றது. அத்தியாயம் ஆறில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.